இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, இது வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் அவர் கிளம்பி திருத்தணிலேருந்து கிளம்பி வள்ளிமலைக்கு போகிறாரு. போகிற வழியில் மலையை பார்த்தா மலை மேலே எந்த மலையாக இருந்தாலும் மலை மேலே வந்து அவர்
இல்லை.
உட்காந்துருவார். மலை மேலே உட்காந்துட்டு அந்த மேலே சித்திரை இளைப்பாறு வழக்கம். நம்மளாம் இளைப்பாறுற மாதிரி மலை மேலே இளைப்பாறுவார். அப்படி இளைப்பாறுற இடத்துல அவர் வந்து இளைப்பாறுன்னுச்சா இவர் வந்து நானகிரி அவர் வந்தார். திருப்புகழ் அவர் பாடுறார் பாட்டு.
ம்.
பாட்டு பாடின உடனே மெய் மறந்து அப்படியே நிற்கிறார். நின்ற உடனே அவர் பாதம் படிஞ்சிடுறது பூமியில்.
ம்.
படிஞ்ச அப்போ ஞானோதயமாக உனக்கு இந்த இடத்துல வரவங்களுக்கெல்லாம் ஞானம் பிறக்கட்டும்.
இந்த கோயில் எந்த மாவட்டம் ஐயா?
இது ராணிப்பேட்டை மாவட்டம்,
ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த கோயிலோட பேர்?
ஞானமலைன்னு பேர் முருகன் கோயில்.
ஞானமலை முருகர் கோவில்.
வள்ளி தேவான பாலசுப்ரமணிய சுவாமி, சுவாமி பேர் பாலபுரம் சுப்பிரமணிய சுவாமின்னு.
பாலசுப்ரமணிய சுவாமி.
இந்த கோயில் வந்தது அந்த மாதிரி வந்தது. அப்புறம் கரிகால சோழன்,
நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே வந்தேன். ஆனால் இப்போ தான் இந்த இதுவும் வீடியோவில் பார்த்தா வந்தோம் நாங்களும்.
கரிகால சோழன் வந்து 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டினான். இந்த முருகன் கோயிலும் சிவன் கோயிலும் முதல்ல கட்டினான். நிறைய முனிவர்கள் வந்து தபஸ் பண்ண இடம் இந்த இடத்துல. ஜீவ சமாதியாக இருக்காங்க. நிறைய துணைகள்லாம் இருக்குது பின்னாடி. இன்றைக்கும் சன்னியாசிகள் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அந்த பதாரில் முள் பதாரில் அங்கே உட்காந்து அவங்க ஜபம் பண்ணின்னு தபஸ் பண்ணின்னு இருக்காங்க.
தெரியாமல்.
அவங்களுக்கு முக்தி கிடைக்கிறதுக்கோசரம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஜீவ சமாதியினுடைய கல்வெட்டுலாம் இங்கே இருக்குது. அவருடைய கல்வெட்டு இருக்குது. அப்புறம் இந்த கோயிலை புதுப்பிக்கணும்னு சொல்லிட்டு புது கோயில் கட்டணும்னு ஆரம்பித்தாங்க. இந்த புது கோயிலை கட்டடம் கட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த முருகரை பேர்த்து எடுத்துமே வைக்கணும்னு முயற்சி எடுத்தாங்க.
பசப்பா
பேக்க முடியல. முருகரை பார்க்க முடியாமல் ரொம்ப எவ்வளோ யார் பேக்க வராங்களோ அவங்களுக்கு உடம்பு வந்துடுது.
அப்படி பேக்கில் சொல்லு.
அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. உடம்பு முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா அப்படியே உடம்பு முடியாமல் போயிடுறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, முருகர்கிட்ட எல்லாம் பயந்துன்னு என்ன செய்யுது, இந்த கோயிலை மேற்கொண்டு டெவலப் பண்ணாமல் அந்த புது கோயிலுக்கு வேற ஒரு முருகர் தயார் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
அப்படி பார்த்தே பேசுங்க.
குலமகள் ராதை அப்படின்னு அதுக்கு பேர் வச்சு அதை வச்சுருக்காங்க. அதுக்கு கமிட்டி எல்லாம் உருவாக்கி நடக்கிறது கோயில் புனஸ்காரம். இங்கே ஒரு யந்திரம் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க மூலஸ்தானத்தில்.
ம். ம்.
அது பழைய காலத்து யந்திரம் மூலஸ்தானத்தில் இருக்குது.
ம்.
கீழே பார்த்துக்கிட்ட அந்த யந்திரம் மெயின் முக்கியமானது முருகனுடைய இதெல்லாம்.
ம். ம்.
அதே மாதிரி முருகர் பழைய கோயில் நல்லா அது பேர்த்து எடுக்க முடியல.
பார்க்க முடியாமல் அப்படியே நின்று போச்சு. அப்படி வந்த ஸ்தல புராணத்தில் வந்த வள்ளி தெய்வான பாலசுப்ரமணிய சுவாமி எல்லா ஜனங்களும் சேமமாக இருக்குதா. இங்கே கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கிறதுக்கு 3 மலையும் ஏறி இறங்குவாங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பாங்க. ஒரே நாளில் 3 மலையும் திருத்தணி போயிட்டு ஞானமலைக்கு வந்துட்டு வள்ளிமலைக்கு போவாங்க. இல்லை வள்ளிமலையில் வந்துட்டு ஞானமலைக்கு வந்து திருத்தணி போவாங்க. இந்த மாதிரி ஒரே நாளில் 3 மலையும் ஏறுவாங்க. இந்த மாதிரி 9 வாரம் இருந்தால் அந்த 9 வாரத்துக்குள்ளே கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். அது நடந்துகிட்ருக்கு வாழ்க்கையில். செயல்பாட்டில் இன்றைக்கி வரலும் நடந்துன்னு தான் இருக்குது. அதே மாதிரி நல்லா படிக்கணும் பசங்க அப்படின்னு நாணம் பிறக்கிறது. இந்த நாணம், அதனால தான் ஞானமலைன்னு பேர் இதுக்கு. இந்த மாதிரி வந்திருக்கு.
பசங்க படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
பசங்க
ரொம்ப நன்றிங்க ஐயா. இங்கே கால் தடை, முருகரோட கால் தடை இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது பார்க்கலாங்களா?
பார்க்கலாம், பார்க்கலாம்.
பின்னாடி போய் பாருங்க.
கோயிலோட பின்னாடி பக்கம் இருக்குங்களா?
பின்னாடி இருக்குது, பின்னாடி இருக்குது, திறந்து தான் இருக்குது. நான் பாதத்தை போய் பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு
பார்க்கலாம். ரொம்ப நன்றி ஐயா. எங்களுக்காக டைம் ஒதுக்கி, இது அப்படியே பிடிங்க. எங்களுக்காக டைம் ஒதுக்கி இவ்வளோ விளக்கம் சொன்னதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்கும், சேமமாக இருக்கும். குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
அங்கே போய் ஆன் பண்ணிக்கோங்க.
ஆ இல்லை, அது ஒன்றும் அப்படியே இருக்குங்க. வெஹிக்கிள் வை.
வேணுமாம்மா?
வாங்கிக்க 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 வாங்கிக்கண்ணா, வாங்கிக்க வாங்கிக்க.
பரிபூர்ணமாக இருக்கணும்பா, நல்லா இருக்கும்.
இருக்கு, சாப்பாடு இருக்கு. நான் எங்கே வரலையோன்னு நினச்சி. பரவாயில்ல,
அது வந்து.
வந்தாலும் வரும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.